திமுக-வினர் பொய் வாக்குறுதி தருவார்கள், ஏமாந்து விடாதீர்கள் என்று பாஜக வேட்பாளர் கேட்டுக்கொண்டார். பாஜக வேட்பாளர் கார்த்தியாயினி சுட்டெரிக்கும் வெயில்னு கூட பார்க்காம பெரம்பலூர் மாவட்டம் குன்னம் தொகுதி வேப்பூர் ஒன்றியத்தில் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சிதம்பரம் பாராளுமன்ற தேர்தலை முன்னிட்டு அத்தியூர், ஓகலூர், பரவாய், குன்னம், எழுமூர், கீழப்புலியூர், முருக்கன்குடி, வேப்பூர், வேட்டக்குடி, துங்கபுரம், வெண்மணி உள்ளிட்ட பகுதிகளில் பிரச்சாரம் செஞ்சுட்டு வந்திருக்காங்க. பிரச்சாரத்தின் போது பெண்கள் கூட்டத்தை கண்டு தனது வாகனத்திலிருந்து இறங்கி அவர்களிடம், நானும் ஒரு பெண்தான், பெண்களாகிய நீங்க எனக்கு தான் வாக்களிச்சு வெற்றி பெற செய்யணும், உங்களுக்காக எப்போதும் நான் குரல் கொடுப்பேன்னு பேசியிருக்காங்க. பெண்கள் வீட்டில் இருந்தாலும் வருமானம் வர்ற மாதிரி சுயதொழில் செய்ய முத்ரா கடன் போன்ற திட்டங்களை உருவாக்கி தருவதாகவும் வாக்குறுதி அளிச்சிருக்காங்க. அதை தொடர்ந்து இந்த தொகுதியில ரெண்டு முறை நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவரை நீங்க என்னைக்காவது பார்த்தது உண்டா? இந்த தொகுதியில மக்களோட குறைகளை சொல்ல ஒரு நாடாளுமன்ற அலுவலகமாவது உண்டா என்றும், பிறகு திமுக கூட்டணியிலேருந்து வருவாங்க, நாங்க மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கறோம்னு சொல்லுவாங்க, தகுதி பார்த்து தரோம்னு சொல்லுவாங்க, குடும்ப பெண் அனைவருக்கும் ஆயிரம் ரூபாய் என்று பொய் வாக்குறுதி கூறிவிட்டு தகுதி பார்த்து தருவதற்கு இவர்கள் யார்? ஒரு நாளும் தொகுதி பக்கம் வரமாட்டோம், பொய் வாக்குறுதி மட்டும் கொடுப்போம், நன்றி சொல்லக்கூட வரமாட்டோம், வாக்குறுதி காத்துல பறக்கும், ஆனால் எங்களுக்கு ஓட்டு மட்டும் வேண்டும் என்று கூறிக்கொண்டு திமுகவினர் வருவார்கள், வாய்ப்பில்லை ராஜா என்று கூறி அவர்களை அனுப்பிவிடுங்கள் என்று பிரச்சாரத்தில் பேசியிருக்கிறார் பாஜக வேட்பாளர் கார்த்தியாயினி அவர்கள். இந்த பிரச்சார கூட்டத்தில் பாமக மாவட்ட செயலாளர் செந்தில்குமார், அமமுக மாவட்ட செயலாளர் கார்த்திகேயன், பாஜக மாவட்ட தலைவர் செல்வராஜ் மற்றும் முக்கிய பிரமுகர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
பத்து வருஷமா ரெண்டு முறை பாராளுமன்றத்துக்கு ஒருத்தர் அனுப்பிச்சு வச்சீங்க, பாத்திருக்கீங்களா? பாத்திருக்கீங்களா? உங்க என்னைக்காவது இந்த தொகுதிக்கு வந்து பாத்திருக்கீங்களா? சரிங்க, நான் இது கூட கேட்கல. இந்த சிதம்பரம் பாராளுமன்றத்துல இன்ன வரைக்கும் ஒரு பாராள அலுவலகம் இருக்கு, அங்க போனா உங்க குறையெல்லாம் தீர்க்கும் அப்படின்னு யாராவது சொன்னாங்களா? பாத்திருக்கீங்களா? அந்த ஆபீஸ் எங்க இருக்குன்னு தெரியுமா? சரி, நான் அதுதான் விட்டுருங்க. தன்னை தேர்ந்தெடுத்த வாக்காளர் பெருமக்களுக்காக நலனுக்காக ஏதாவது செஞ்சாரா? பாராளுமன்றத்துல டெல்லி போய் பாராளுமன்றத்துக்கு அனுப்பிச்சு வச்சோம் இல்லையா, எங்க குறைகளை தீர்க்குங்க, எங்க தேவைகளை செஞ்சு கொடுங்க, எங்க நலனுக்காக பாடுபடுங்க, முன்னேற்றத்தை தாங்க, எங்க வளர்ச்சி பாதையில கொண்டுட்டு போங்க, வேலை வாய்ப்பு தாங்க அப்படின்னா சொல்லி வாக்குறுதி கேட்டாங்க செய்வன்ட்டு. அந்த வாக்குறுதி அவர் கொடுத்தாருல்ல, அங்க வாக்குறுதியை கொடுத்ததுக்காக ஒரு முறையாவது பாராளுமன்றத்துல தொகுதியின் வளர்ச்சிக்காக மக்களுக்காக ஏதாவது செஞ்சாரு பேசி செய்தித்தாள்ல ஒரு நாள் செய்தி, பத்து வருஷத்துல ஒரு நாள் செய்தி வந்திருக்குமா?
இல்ல டிவி நியூஸ்லயா பார்த்திருப்பீங்களா? ஆனா அவங்க வருவாங்க, எந்த கூட்டணியோட வருவாங்க? இப்போ திமுகவோட சேர்ந்து வருவாங்க. யாருக்கு திமுக? ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம் மகளிருக்கு, நாங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம். அது எப்படி கொடுக்குறாங்களா? தகுதியின் அடிப்படையில்னா திருமதியா இருக்கிறதுக்கு என்ன தகுதி? கல்யாணம் ஆயிருக்கணும், அதானே தகுதி. அவங்க தானே குடும்பஸ்திரீ, அவங்க தானே குடும்பஸ்திரீ, அவங்க குடும்ப தலைவி. நீ என்ன வாக்குறுதி கொடுத்த? குடும்ப தலைவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கப்படும். எத்தனை பேர் ஆயிரம் ரூபாய் வாங்குறீங்க? என்ன தகுதி இதுன்னு? குடும்பஸ்திரீக்கு என்னென்ன தகுதி? கல்யாணம் ஆயிருக்கணும், அதானே தகுதி. என்ன நீ என்னென்ன கேள்வி கேட்கிற? நீ இந்த வேலைக்கு போனியா? உங்க வீட்டுக்கார் வேலை செய்யறாரா? உங்க மச்சன வேலை செய்யறாரா? உங்க அப்பா கவர்மெண்ட் ஆபீசரா? என்ன இதெல்லாம் கேக்குறியே, அப்புறம் என்ன வாக்குறுதி கொடுக்குற? சரி, அப்படியே நீ கொடுத்த பாரு ஆயிரம் ரூபாய். அந்த ஆயிரம் ரூபாய் நம்ம அக்கா என்ன பண்ண, முதல் முதல்ல ஆயிரம் ரூபாய் வந்திருக்குதான். அதுல ஒரு அமைச்சர் ஒரு வேட்பாளர் சொல்றாரு, காட்பாடில் இருக்கிறவரு, பேரலோட கமிட்டிங்களா பல பல பலனுங்கிறீங்களே, உங்க அப்பா வீட்டு காசா? ஆ உங்க அப்பா வீட்டு காசா? உங்க அப்பா வீட்டு காசா ஆயிரம் ரூபாய் கொடுத்த? மக்களோட வரி பணம் காட்டுறாங்க, வரி பணத்தை எடுத்து தர அவரு கொடுத்த பேரங்களோட பல பல பலன்னு தர்றாங்களாம். ஒரு சைனிங்கா அது வேற. பெண்கள்லாம் உனக்கு நான் கவர்ச்சி பொருளா? ஆ அவ சக்தி இல்ல, ஒரு சக்தி இல்ல, ஒரு எதிர்கால சந்ததி உருவாக்க சக்தி இல்ல. அவள இருந்து நீ பல பலனுங்கிறது கொடுத்த ஆயிரம் ரூபாய். நான் சொல்றேன், அந்த ஆயிரம் ரூபாய் என்ன தெரியுமா? எங்க அக்கா என்ன பண்ண, ஆயிரம் ரூபாய் வந்துச்சு, கிடைச்ச அக்காவை சொல்றேன். இங்க நிறைய அக்கா கிடைக்கல, தப்பா எடுத்துக்காதீங்க, கிடைச்ச அக்காவை சொல்றேன். அது கையில ஆயிரம் ரூபாய் கட்டி எடுத்து சாமி மேல வச்சு படுத்து தூங்கி இருக்கும். அடுத்த நாள் ஏஞ்சி அது ஒரு அரை மணி நேரம் தூங்கி எழுந்து பார்த்துருந்தா காசு இருக்காது. மதியானம் கண் அசஞ்சிருக்கும், வேலை செஞ்சுன்னு சொன்னா படுக்கலான்னு. எங்க வச்ச காசு ஆயிரம் ரூபாய் காசுனா வீட்டுக்காரர் சாயங்காலம் வந்து பதில் சொல்லுவார். என்னன்ட்டு சிறப்பா அக்கா கையில ஆயிரம் ரூபாய், சாயங்காலம் டாஸ்மாக் கடையில ஆயிரம் ரூபாய். ஓதா இல்லையா? அப்படிதானே போயிட்டு இருக்கு. இப்படி பட்டவங்க தான் சொல்லுவாங்க வாக்குறுதி, நாங்கள் இதையெல்லாம் செய்து தருகிறோம், அதெல்லாம் செய்து தருகிறோம், அதன் பிறகு நாங்கள் நன்றி சொல்ல கூட திரும்பி வர மாட்டோம், ஊர் பக்கம் தொகுதி பக்கம் தலை வச்சு படுக்க மாட்டோம், வாக்குறுதி மட்டும் கொடுப்போம், காத்துல பறப்போம், பெருசா வச்சுக்கிறோம். ஆனா உள்ள ஒண்ணு இல்ல, எம்டி போலு, ஒண்ணுமே கிடையாது. நான் சொல்றேனே, நான் பாரத பிரதமருடைய தாமரை சின்னம் மூன்றாம் முறை மோடி ஆட்சி அமைக்கிறாரு. அவரோட சின்னம் தாமரை, நான் அவர் சின்னத்துல நிக்கிறேன். யார் மத்தியில ஆட்சி அமைக்கிறாங்களோ அவங்க கிட்ட போய் நான் மோடி ஐயா எங்க ஊருக்கு இதெல்லாம் செஞ்சு கொடுங்க, எங்க மக்களுக்கு செஞ்சு கொடுங்க, எங்க ஊர் பக்கம் பருத்தி விளையுது, பருத்தி வந்து பணப்பயிறு, அந்த பணப்பயிர் வந்து நல்ல தரமா தொழிற்சாலை கொண்டுட்டு வாங்க, பருத்திக்கான ஒரு தொழிற்சாலை, மெத்த பில்லோலாம் செய்யலாம், கட்டிலாம் செய்யறதுக்கு மெத்த செய்யறதுக்கு நான் கேட்கிறேன். யார்கிட்ட கேட்பேன்? மோடி ஐயா ஆட்சி அமைக்கிறாரு, நான் அவருடைய உங்களை உங்க ரெப்ரசன்டேட்டிவா போறாங்க கேட்பேன். அப்ப அவர் செஞ்சு கொடுப்பாரு. இவர் யார்கிட்ட போய் கேட்பார்? இவங்க ஆட்சி அமைக்கிறாங்களா? வாய்ப்பு இல்லை ராஜா.
என்ன வாய்ப்பு இல்ல ராஜா, வாய்ப்பு இல்ல ராஜா. வாக்குச்சாவடிக்கு போங்க, முதல் பட்டன் தாமரை, தாமரைக்கு வாக்களியுங்கள். உங்களோட வாழ்க்கைக்கும் பொருளாதார வளர்ச்சிக்கும் நான் பொறுப்பேற்றுக்கிறேன். உங்களுடைய சகோதரியாக உங்களுக்கு சேவை செய்ய ஒரு வாய்ப்பினை தாருங்கள். தாமரை சின்னத்தில் வாக்களியுங்கள். நன்றி அக்கா.